Friends, welcome to Jaya's Garden. மீண்டும் மீண்டும் ஒரு பதிவு. அது உங்களுக்கு சில பேருக்கு வந்து என்ன அப்படின்னு தோணலாம், ஆனாலும் வேறு வழி இல்லாமல் தான் சொல்கிறேன். சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. எல்லா வீடியோக்களையுமே பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலை என்ன, என்ன காரணங்களால் ஒரு சில டிலே ஆகுது, இதுக்கு என்ன தான் அப்படின்னுங்கிறத உங்களால் கணிக்க முடியும். அது இல்லை அப்படின்னா எல்லாரையுமே தப்பான கண்ணோட்டத்தோடு தான் பார்க்க முடியும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பதிவு பண்ணிடுறேன் அவசரமாக. என்ன அப்படின்னாக்க, இனி யாரும் முகவரி அனுப்ப வேண்டாம். என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு யாருமே முகவரி தயவு செஞ்சு அனுப்ப வேண்டாம். நான் கம்ப்ளீட்டாக வந்து எல்லாருக்கும் இதுவரை அனுப்பினேன், அதுவும் போன ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் முகவரி அனுப்பினவங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கான முயற்சியில் ஈடுபட போகிறேன். அதை முடித்ததுக்கு அப்புறமா நான் நம்மளுடைய சேனல் Jaya's Garden சேனலில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பேன், இன்னையிலேருந்து முகவரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவேங்க. அப்போ நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். இனியெல்லாம் நான் டேட்டு கொடுத்து இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் தான் முகவரி கொடுக்கணும்னு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் நிறைய வீடியோக்களில் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஷார்ட்ஸ்லையும் லாங் வீடியோலையும். ஆனாலுமே எல்லாருமே வந்து இன்று வரை முகவரி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க ஸ்லோலேருந்து. எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்காக நான் உட்காந்து வாய்ஸ் மெசேஜ் டைப் பண்ணக்கூட எனக்கு மனநிலையும் உடல்நிலையும் நேரமும் ஒத்து வராத சூழ்நிலையில் வாய்ஸ் மெசேஜ் மேக்ஸிமம் வாய்ஸ் message அனுப்பிக்கிட்டே இருக்கேன். ஆனாலும் புரிதல் இல்லாமல் சில பேருக்கு அனுப்ப முடியாத சூழ்நிலை வரும்போது, ஆனால் போகிற போக்கில் டபக்குன்னு ஒரு இடத்துல நம்ம பார்ப்போம். ஆனால் அந்த இடம் வந்து நமக்கு மெசேஜ் ரிப்ளை பண்ணுற இடமா இருக்காது. வேறு பணியில் ஏதாவது நம்ம ஈடுபட்டுருவோம் இல்லையா? அப்போ நம்ம ரிப்ளை பண்ணணுன்னா என்ன சொல்கிறது, என்ன மரியாதை கொடுக்குறீங்க எங்களுக்கெல்லாம் நீங்கள், இதுதான் உங்களுடைய பண்பா அப்படிலாம் கூட கேட்குறாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் மீண்டும் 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 பதிவு பண்ணுறேன். நான் கொடுப்பது விதைகள் மட்டும்தான் இலவசமாக கொடுக்கிறேன். அதுக்கு ஆகக்கூடிய அந்த விதைகளுடைய காசு நான் வாங்குறதில்லை. அதே மாதிரி போஸ்டல் சார்ஜும் நான் வாங்குறதில்லை, சரிங்களா? ஆனால் நான் வந்து ப்ராடக்ட் என்கிட்ட ஹெல்த் மிக்ஸும் உளுந்தங்களி மாவும் அது வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க மற்றவங்க கிட்ட. அதுக்கப்புறம் பாத் பவுடரும் கொடுக்குறேங்க, சேல்ஸ் அது வந்து காசுக்கு கொடுக்குறேன். அப்படி கொடுக்கும்போது கிஃப்டாக நான் வந்து Cuttings 8ம் 8 சீட்ஸும் கொடுக்குறேன். அதுக்கு நான் காசு வாங்குறது கிடையாது. ப்ராடக்ட்டுக்கு காசு கொடுத்து நீங்கள் வாங்குறதுக்கான கிஃப்டாக தான் நான் 8 அதை கொடுக்காம கூட இருக்கலாம். சில பேர் வேணாங்க எனக்கு ப்ராடக்ட் போதும், ஏன்னா அது ரொம்ப நல்லா இருக்குது, அதனால் நான் எங்கள் பொண்ணுக்கு முதல்ல வாங்கினேன், இப்போ என் தங்கச்சிக்கு வாங்குறேன் அப்படின்னு சொல்லி ரிலேஷன்ஸுக்கெலாம் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு ப்ராடக்ட் நல்லாயிருக்கு, Cuttings வேணாண்டாமா அப்படின்னு சொல்கிற நல்ல உள்ளங்களும் நான் சம்பாதிச்சிருக்கேங்க. ஆனால் சில பேர் வந்து இவங்க வந்து ப்ராடக்ட் விற்கிறதுக்காக மட்டும்தான் இந்த இதை பண்ணுறாங்க, அது எப்படி கிஃப்ட் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஏங்க ப்ராடக்ட் நீங்கள் போய் கடையில் போய் ஒரு ஜாமான் வாங்குறப்ப உங்களுக்கு கிஃப்டாக நிறைய இந்த மாதிரியெல்லாம் கொடுக்குறாங்களாங்க. ஏங்க இப்படி தப்பாக பேசுகிறீங்க? ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எனக்கு இன்றைக்கி வரைக்கும் போடும் பொழுது சீடு வந்து இப்போதைக்கு நிறுத்தி வச்சுருக்கேங்க. அட்ரஸ் வந்து நிறைய இருக்கிறனால. ஸோ அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் அப்போ நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னால் சில பேர் இல்லை எனக்கு இப்போவே வேணும், இன்னும் உடனே நான் வாங்கி ஆகணும், எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டுன்னு நிறைய கதைகள் ஸ்டார்ட் பண்ணும்போது அப்போ நீங்கள் வேணால் ஒன்று பண்ணுங்கள், ப்ராடக்ட் இருக்குது, அதில் வேணும்னா கிஃப்ட் இருக்குது, அதை வேணால் வாங்கிக்க விருப்பம் இருந்தால் வாங்கிக்கோங்க அப்படின்னு நான் தெள்ள தெளிவாக வாய்ஸ் மெசேஜில் நான் அனுப்புகிறேன். நான் யாருக்கும் வந்து இது அனுப்புறதில்ல. டைப் பண்ணால் கூட சில நேரங்களில் புரிதல் வந்து நமக்கு வேறு மாதிரி இருக்கும்னு. அதுக்கப்புறமும் இவங்க கொடுக்கறது எப்படி கிஃப்ட் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ நான் ஆரம்பிச்சிட்டேன், இனி இதை தொடரக்கூடாது அப்படிங்கிற முடிவு பண்ணியிருக்கேன் நான். இனி வந்து ப்ராடக்ட் வாங்குறவங்க ப்ராடக்ட்டை மட்டுமே வாங்கட்டும், எதுக்கு நம்ம தேவையில்லாமல் கிஃப்ட்டுன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். ஏம்மா எப்போவுமே ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் பொழுது பிரச்சனைகள் வரும், அதை நம்ம ரொம்ப பெருசாக எடுத்துக்க மாட்டோம். ஆனால் இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வருதுங்க, அப்பப்பா அப்படிங்கிற அளவுக்கு. அதுக்கப்புறம் 10 மணி 11 மணிக்கு இப்படிலாம் நீங்கள் மரியாதை கொடுக்க மாட்டேங்கன்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்து நம்ம ஒரு 10 வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி அவங்க அதுக்கப்புறம் புரிதலை உண்டா. எத்தனை பேரை நான் இப்படி புரிதலை உண்டாக்க முடியும் சொல்லுங்கள்? எனக்கு புரியலை. அதே மாதிரி சில உறவுகள் எனக்கு நிறைய வந்து நீங்கள் கிஃப்ட் அனுப்பியிருக்கீங்க, அவங்களுக்குமே நான் அடுத்து உங்களுக்கு நான் செய்ய வேண்டிய கைமாற என்னால் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கேன். அதனால் அந்த நல்ல உள்ளங்களும் பொறுத்து கொள்ளணும். அதுலேயும் ஒரு சில பேர் வந்து நான் உங்களுக்கு இதெல்லாம் வந்து கொடுக்குறேன், ஆனால் நீங்கள் ஏன் இன்னும் எனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. என்னோடய சூழ்நிலையை சொல்லினதுக்கு அப்புறமும் கூட அவங்க அவங்க பண்ணினதை நமக்கு சொல்கிறாங்க. அப்படியும் என்ன நான் ஒரு விஷயங்களை சந்திச்சிட்டேங்க. ஸோ எது சரி எது தப்புன்னே தெரியாத மாதிரி இந்த யூடியூப் சேனலுடைய ஜேர்னி வந்து எனக்கு இருக்குது. ஆனாலும் இதையும் நான் கடந்து வருவேன். எனக்கு ஆனாலும் என்ன ஒரு பெரிய சந்தோஷம்னா, இதெல்லாம் வந்து விரல் விட்டு என்ற மாதிரியான உறவுகள் தான். ஆனால் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குற உறவுகள், என்னை அப்படி தூக்கி தாங்குகிற உறவுகள் எனக்கு நிறைய இருக்காங்க. சில பேட் கமெண்ட்ஸ் வரும்பொழுது கூட எனக்காக சில குழந்தைங்க இல்லை அம்மா வந்து இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க, அவங்க கிஃப்டாக தான் கொடுக்குறாங்க, சீட்ஸ் இலவசமாக தான் கொடுக்குறாங்கன்னு எனக்காக பேசுகிறாங்க. எனக்கு அது ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் ஆறுதலாகவும் இருக்குது. மீண்டும் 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 இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். விதைகள் மட்டும்தான் இலவசமாக கொடுக்குறேன். போஸ்டலுக்கோ விதைகளுக்கோ காசு வாங்குறதில்ல. ஆனால் Cuttings யாருக்குமே நான் இலவசமாக கொடுக்கல, சரிங்களா? அதே நேரம் நான் கட்டிங்ஸையும் சீட்ஸையும் சேல் பண்ணலை. நிறைய பேர் சேலுக்கு கேட்குறாங்க, ரூபா தரோம், என்னால் சேல் பண்ண முடியாதுங்க, சரிங்களா? சேல் எனக்கு அதுக்கெல்லாம் நேரமும் கிடையாது. ஸோ நான் எனக்கு ரொம்ப ஜாஸ்தியான கட் பண்ணி தூர போடுவேன். அப்படி தூர போட மனம் இல்லாமல் தான் நான் ஒவ்வொருத்தட்டையாக திருநெல்வேலியில் வேணுமா வேணுமான்னு கேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? என்னால் இவங்களை வந்து தூக்கி தூர போடவே முடியாதுங்க. ஒரு செடியை கூட யாராவது ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருவேன் நான். ஸோ என்னால் கட்டிங்ஸையும் சீட்ஸையும் சேல்ஸ் பண்ண முடியாது. ஸோ காசு தரேன்னு சொல்லி யாருமே கேட்காதீங்க. விருப்பம் இருந்தால் ப்ராடக்ட்டை நீங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு ப்ராடக்டில் வர்ற கட்டிங்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் ப்ராடக்ட்ஸ் வாங்கும் பொழுது எனக்கு இது இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. ஏன் அப்படின்னாக்கா அதுலேயும் எனக்கு சிரமம் இருக்குது. ஈவினிங் 6 மணிக்கு நான் வந்து அதுக்கப்புறம் நான் ப்ராடக்ட் எல்லாம் பேக் பண்ணி உங்களுக்கு அனுப்பும் பொழுது எனக்கு ஒரே மாதிரியான Cuttings அப்படின்னா ஒரே மாதிரி எடுத்து பேக்கில் போடுறது ஈஸியாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று அப்படின்னா வாட்ஸ்அப்பில் பார்த்து அதை டைரியில் பார்த்து அதுக்கப்புறம் இவங்களுக்கு இது இவங்களுக்கு இது, அதுக்கான நேரம் இல்லை. அதனால் அன்பு உறவுகள் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நான் எதையுமே விற்பனை பண்ணலை. ப்ராடக்ட் விற்பனை பண்ணால் கிஃப்ட் கொடுக்குறேன், சீடு இலவசமாக கொடுக்குறேன். நிறைய பேர் அனுப்புனதுனால கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் யார் முதல்ல ரெண்டாவதுன்னு உங்களுக்கு தெரியாதில்ல, நான் எழுதி வச்சுருக்கேன். நான் சொன்னேன் ஒரு டைரி முடிஞ்சு இன்னொரு டைரி நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, வேணும்னா ஒரு ஷார்ட்ஸில் கூட உங்களுக்கு அந்த 2 டைரியையும் காமிக்கிறேங்க, சரிங்களா? ஆனால் ஒன்றுங்க என்கிட்ட இருக்குது. நேற்று கூட ஒருத்தங்க எனக்கு கால் பண்ணி என்னமோ ஒரு சீடு மறந்துட்டேனே, அச்சோ அதுதாங்க நிறைய பேர் நிறைய பண்ணுறதுல எனக்கு மறந்துடுச்சு. அவங்க அட்ரஸ் நேற்று வாங்கியிருக்காங்க. என்கிட்ட ஏகப்பட்ட விதைகள் ஏதோ ஒன்று இருக்குன்னாங்க, அவரையும் நினைக்கிறேன். கரெக்டு கரெக்டு, அவரு விதைகள் என்கிட்ட ஏகப்பட்டது இருக்குது. நான் வேஸ்ட்டாக தான் தூக்கி போடுறேன், உங்களுக்கு நான் அனுப்பி தரேன், நீங்கள் அட்ரஸ் தாங்க, இப்படி நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இது பண்ணுறனால உங்களுக்கு நான் தரேன் அப்படி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இன்னொரு சந்தோஷமான செய்தியையும் நான் சொல்லிடுறேன். இப்போ முதல் 150 பேர் வாங்கிட்டாங்க, 6 சீட் தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் அடுத்த 150 பேக்கிங்கில் இருக்குது பார்த்தீங்களா, அடுத்து அனுப்பும்போது கண்டிப்பாக அதோட அவங்க சீக்கிரமே அனுப்பி தந்தாங்கன்னா அவரையும் போட்டு தருவேன். அப்போ லேட் ஆக ஆக உங்களுக்கு இந்த மாதிரி பெனிஃபிட்ஸும் இருக்குங்கிறதையும் நீங்கள் மறந்துடக்கூடாது, சரிங்களா? அவங்க கொடுத்ததை நான் வச்சுருந்து இப்போ உள்ளவங்களுக்கு தரமாட்டேன் அப்படின்னு வச்சா அது சீடு வம்பா போயிடும். ஸோ ஒருத்தங்க விருப்பப்பட்டு நான் நிறைய இருக்குது தரேன் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் விருப்பப்படுறது அவரி தான் பார்த்தீங்களா. ஸோ வந்துடுச்சு, நான் பேக்கிங் பண்ண முன்னாடி வந்துடுச்சு அப்படின்னா அதை போட்டுருவேன். இல்லைன்னா இந்த செட் அனுப்பிட்டு அடுத்த செட் உள்ளவங்களுக்கு நான் அவரையும் போட்டுருவேன், சரிங்களா? ஸோ எனக்கு வந்துங்க எனக்கு இந்த காசெல்லாம் ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. இந்த யூடியூப் சேனலில் நான் ரொம்ப இல்லைங்க, ஒரு பைசா கூட சம்பாத்தியம் பண்ணலை. எனக்காக வச்ச தோட்டம் தான். அதில் வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிருந்தது, உங்களோட அன்பு பிடிச்சிருந்தது, அதுக்காக இந்த மாதிரிலாம் நான் Cuttings சீட்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். ஸோ புரிஞ்சுக்கோங்க, தப்பாக பேசாதீங்க, ஓகேங்களா? புரிஞ்சுக்குவீங்கங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை முடிச்சுட்டு நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? Bye, happy gardening, thank you very much, take care.